ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் ரவை வச்சு ரொம்பவே சிம்பிளாக டீ டைமில் ரெடி பண்ணக்கூடிய நல்ல ஒரு கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் தவறாமல் உங்களுக்கு வரும். நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் வறுத்த ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத ரவை எடுத்தீங்கன்னா ஒரு தடவை வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்ல ஸ்மூத்தான பவுடராக இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். நான் அதே மிக்ஸி ஜாரில் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு எடுத்திருக்கேன். இதை வேக வைக்க தேவையில்லை, இதை அப்படியே சேர்த்தா போதும். உருளைக்கிழங்கை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு 1/4 கப் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஸ்மூத்தான பேட்டரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த உருளைக்கிழங்கை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சதுக்கப்புறம் இதில் வந்து சேர்த்துடலாம். இந்த ரவையோடு சேர்த்துடணும். உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு சேர்த்துடக்கூடாது. பச்சையான உருளைக்கிழங்கை தான் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இதை நல்லா கலந்துட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சால் போதும். இந்த உருளைக்கிழங்குல உள்ள ஈரப்பதமே சரியாக இருக்கும். இப்போ தண்ணி வந்து கொஞ்சமாக தான் நான் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் கடைசியாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கடைசியாக எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டான மாவாக நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். மாவு நல்லா சாஃப்டாயிரும். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எடுக்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ மாவு சரியான பதத்தில் இருக்குது. இப்போ இதை வந்து தட்டிடலாம். நம்ம சப்பாத்திக்கு தட்டுற மாதிரி நல்லா தின்னாக அந்த மாதிரி எந்த அளவுக்கு பரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தின்னாக வந்து தட்டிக்கணும். தட்டிட்டு இதை சின்ன சின்னதாக அந்த மாதிரி கட் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் விருப்பமோ அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி சின்னதாக தான் கட் பண்ணியிருக்கேன். நம்ம உருளைக்கிழங்கு அரைச்சி சேர்த்தது அங்கங்கே தெரியும், ஆனாலும் பரவாயில்ல, அதுவே நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் இதை வந்து சேர்க்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வந்து கிறிஸ்பியானதுக்கப்புறம் தான் நம்ம மெதுவாக திருப்பி விட்டணும். டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆகும். எண்ணெயோட சலசலப்பு எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து வைக்கணும். இப்போ எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் எடுத்தோம்னா தான் நல்லா கிறிஸ்பியாக நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்போ இதே மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்திருக்கேன்.
நம்ம எண்ணெயில் போடும்போதே நமக்கு உருளைக்கிழங்கோட வாசனை தான் இருக்கும், பொட்டேட்டோ சிப்ஸ் வாசனை தான் எடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்ததுக்கப்புறம் இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா இதை கலந்துட்டோம்னா நமக்கு சூப்பரான ஒரு கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு. நம்ம ஒரு உருளைக்கிழங்கும் ஒரு கப் ரவையும் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய நல்ல ஒரு கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்க ஸ்பைஸியாக ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி கிறிஸ்பியாக செஞ்சு கொடுக்கலாம். இது 10 நாள் வரைக்கும் நம்ம டப்பாவில் போட்டு வச்சோம்னா நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும், கெட்டு போகாமல். நான் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் சொன்ன இதே அளவுகள்லாம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த பொட்டேட்டோ ரவா ஸ்நாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நமக்கு பொட்டேட்டோவோட ஃப்ளேவர் தான் நல்லாயிருக்கும்.